ஹலோ கைஸ், நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சற்று முன் வந்து பார்த்திங்கன்னா ஓபிஎஸ்ஐ சொருகிய சசிகலா, இதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் நாம் முழுமையாக பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவர் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓபிஎஸ் வந்து பார்த்திங்கன்னா சசிகலாவோட இணைந்து செயல்படலாம் அப்படின்ற மாதிரி பிளான் போட்டு டிவி தினகரனை வந்து பார்த்திங்கன்னா அவரோட சந்திப்பு எல்லாம் நடத்தி வந்து பார்த்திங்கன்னா அவங்க அணியில் இணைந்துட்டாருங்க. நேற்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம வைத்தியலிங்கத்தின் மகன் கல்யாணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா டிடிவி தினகரன், சசிகலா, ஓபிஎஸ் அனைவருக்கும் வந்து பார்த்திங்கன்னா பத்திரிகையில் கொடுத்துருந்தாருங்க. அழைப்புதல் கொடுத்துருந்த டைமில் கண்டிப்பாக இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சசிகலா, டிடிவி, ஓபிஎஸ் அனைவரும் வருவாங்க, அனைவரும் ஒன்று சேர்ந்து செயல்படுவாங்க, ஒன்றிணைந்த அதிமுகவை உருவாக்குவாங்க அப்படின்ற மாதிரி வந்து எல்லாருமே கனவு கட்டியிருந்தாங்க. இன்க்ளூடு வந்து பார்த்திங்கன்னா ஓபிஎஸ் கூடங்க. இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா வைத்தியலிங்கத்தின் மகன் கல்யாணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓபிஎஸும் ப்ளஸ் வந்து டிடிவி தினகரன் மட்டும்தாங்க வந்தாங்க. ஆனால் சசிகலா வரவே இல்லைங்க. இது ஊரறிந்த உண்மை அப்படின்னு கூட சொல்லலாங்க. ஏன் அப்படின்னா இதற்கெல்லாம் இந்த அதிமுக இவ்வளவு பிளவுபட்டதற்கு ஒரே ஒரு காரணம் யார் என்றால் அனைவருக்கும் தெரியுங்க, அது ஓபிஎஸ் மட்டும்தாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம விக்ரமாதித்தன் கதையில் கூட உங்களுக்கு தெரியுங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா சுடு பாலையில் வந்து பார்த்திங்கன்னா பூனைக்கு வச்சா பூனை குடிச்சிட்டு இனிமேல் அந்த பக்கமே வராதுங்க. அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த நிலைமைக்கு கொண்டு வந்தவன் யார் அப்படின்னு சசிகலா யோசித்தா அது கண்டிப்பாக ஓ பன்னீர்செல்வம் தாங்க. அவரால் தான் அதிமுக இந்த நிலைமையிலே இருக்குது என்றது எல்லாருக்குமே தெரியுங்க. திரும்ப இவ்வளவும் செஞ்சு திரும்ப நெருப்பில் சுட்டா நெருப்பில் கை வச்சா கை சுடுன்னு வந்து தெரிஞ்சும் மீண்டும் சுடுறதுக்கு வந்து சசிகலா ஒன்றும் இழைச்சி வாங்க இல்லைங்க. இதுக்கு முன்னாடி திருச்சி மாநாட்டுக்கும் அழைப்புதல் கொடுத்துருந்தாங்க. வருவாங்களா வருவாங்களான்னு பார்த்துருந்தாரு நம்ம ஓபிஎஸ். ஆனால் வரலைங்க. தற்பொழுதும் அதே நிலைமையை தாங்க நீடிக்குது. அவர் ஓபிஎஸ் நினைக்கிறாரு, நாம் என்ன வேணாலும் செய்யலாம், நம்ம எத்தனை வேணாலும் தர்மயுத்தம் நடக்கலாம், அதையெல்லாம் மன்னித்து வந்து பார்த்திங்கன்னா சசிகலா அம்மையார் மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா கட்சிக்குள்ளே வந்துடுவாங்க அப்படின்ற மாதிரி நினைக்கிறாருங்க. அதெல்லாம் கண்டிப்பாக கிடையாதுங்க. முற்றிலும் வந்து பார்த்திங்கன்னா அது அவரோட நினைப்பாக இது இருக்கக்கூடாதுங்க. ஏன்னா சசிகலா ஒற்றை தலைமையிலான ஆட்சி அமைய விரும்பினாலுமே கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா என்ன நினைக்கிறார் அப்படின்னா ஓ பன்னீர்செல்வத்தை வந்து பார்த்திங்கன்னா கட்சியில் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாருங்க. அப்படி இருக்கும்போது சசிகலா வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி கிட்ட கூட போய் சேர்ந்தாலும் சேருவாருங்களே ஒழிய ஓ பன்னீர்செல்வம் கூட சேரவே மாட்டாருங்க. அதற்காக வந்து பார்த்திங்கன்னா வேலைகள் எல்லாமே கூட நடந்துட்டு இருக்குங்க. அதாவது எடப்பாடி பழனிசாமி கூட தன்னுடைய தம்பியான திவாகரன் மூலம் வந்து பார்த்திங்கன்னா ஆலோசனைகள் நடைபெற்று வருவதாகவும் கூடிய சீக்கிரத்தில் எடப்பாடி பழனிசாமியோடு இணைவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக கூட செய்திகள் வலம் வருதுங்க. ஏன்னா ஓபிஎஸ் பக்கம் தொண்டர்களே கிடையாதுங்க. அதற்கு மாறாக எடப்பாடி பழனிசாமி பக்கம் அதிக நபர்கள் உள்ளாருங்க. Okay friends, thank you.